அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் ஜனா. யூஸ்வலாக என்னோடய சேனலில் வந்து மெடிசன் அப்புறம் மருத்துவ ஆலோசனைகள், ஸோ இதை பற்றி தான் வீடியோஸ் போடுவேன். பட் இன்றைக்கி வந்து ஒரு கனத்த இதயத்தோட இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பகிர்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து ஒரு பேட் நியூஸ் தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு இது மெயினாக ஓடிட்டுருக்கு. என்னென்னா, இந்த பாண்டிச்சேரி அங்கே வந்து ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு, ஒம்பது வயசு பொண்ணு, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி காணாமல் போயிட்டாங்க. பட் ஆனால் இன்றைக்கி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அந்த பொண்ணோட கை கால்கள் கட்டப்பட்டு ஒரு சாக்கடைக்குள்ளே மூட்டையை கட்டப்பட்டு போட்டு கிடந்திருக்காங்க. ஸோ இது வந்து யாரோ கடத்தி அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொடூரமாக கொன்று அந்த மாதிரி ப பண்ணியிருக்காங்க. அந்த கொலைகாரர்களையும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்ற செய்தி இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஏழு வயது முதியவர், அதான் அந்த அந்த பொண்ணுக்கு தாத்தாவோட வயசு இருக்கும். ஸோ அந்த ஆள் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ இவங்களாம் வந்து என்ன கேட்டகரியில் சேர்க்குறதுன்னே தெரிலங்க. இவங்களாம் வந்து ஒரு ஜந்துக்கள் மாதிரி தான், ரொம்ப கொடூரமான இது. நம்ம மனிதர்கள் வந்து மிருகங்களை விட உயர்ந்த ஒரு ஸ்பீஷிஸ்ன்னு சொல்கிறோம். பட் அது என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா இந்த மாதிரி ஜந்துக்களும் நம்ம மனிதர்களோட இனத்தில் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மிருகம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாது. அது இரைக்கு வேக வேட்டையாடும், அப்புறம் அது தற்காத்து கொள்றதுக்காக இப்போ மற்றவங்கள அட்டாக் பண்ணுமே தவிர இந்த மாதிரி கேவலமான ஒரு செயலில் ஈடுபடாது. ஸோ இது வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க செயல். அந்த சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும்? இதுக்கு வந்து ஒரு சில காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்டனையை பற்றி பயம் இல்லை யாருக்கும். ஸோ தப்பு பண்ணால் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். ரெண்டாவது, இந்த கஞ்சா, மது இது போன்ற விஷயங்களுக்கு அடிமையாகும் போதும் அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சென்ஸே இல்லாமல் பண்ணுறது தான். ஸோ இது ரெண்டுமே தவறுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சட்ட திருத்தம் கண்டிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிவியராக தண்டனை கொடுத்து ஒரு பயத்தை உண்டாக்கணும். ஸோ அடுத்த ஆள் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் இந்த மெயினாக இந்த வீடியோ போடுறதுக்காக ஒரு முக்கியமான ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ்க்கு வந்து எப்படி வந்து குழந்தைகளை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமாக தெரியணுங்க. ஒன்று வந்து யாரையுமே நம்பாதீங்க. பெத்த தாயை தவிர வேறு யாருமே வந்து குழந்தைக்கு பாதுகாப்பு கிடையாதுங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் பெண் குழந்தைகளுக்கு தான் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. கண்டிப்பாக ஆண் குழந்தைகளுமே இந்த மாதிரி துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க. இது வந்து பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். இந்த மாதிரி மிருகங்கள் வந்து நம்மளுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கோம். ஆனால் அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது பசுத்தோல் பொருத்திய புலி அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் நம்ம பார்க்குறதுக்கு பார்த்து யாரையுமே வந்து இவங்க இதுதான் அப்படின்றத நம்ம சொல்லவே முடியாது. சமய தக்க சமயம் வரும்போது அவங்களோட செயல்பாடுகள் வந்து வெளிவரும். ஸோ இது ரொம்ப ஆபத்தானது. அதனால் யாரையுமே நம்பாதீங்க. எல்லார் மேலேயுமே ஒரு சந்தேக கண்ணோடையே இருங்க. ஸோ குழந்தைகளை யாரை நம்பியும் விடாதீங்க தனியாக. அதே மாதிரி உங்கள் குழந்தை வந்து இந்த மாதிரி தப்பாக இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன் சொன்னாங்க அப்படின்னா உடனே அது என்னன்றதை பாருங்கள், இக்னோர் பண்ணாதீங்க. ரெண்டாவது, குழந்தைக்கு வந்து கற்றுக் கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எப்படி வந்து நம்ம வீட்டில் சொல்லணும் அப்படின்றதையும் சொல்லிக் கொடுங்க. குட் டச் பேட் டச் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ஸோ குட் டச்னா நல்ல விதத்தில் ஒரு தொடுறது, அதாவது எல்லாரையுமே நம்ம தப்பாக சொல்ல முடியாது, பாசமாக நிஜமாகவே இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து குழந்தைய வந்து கொஞ்சுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி தப்பாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் வந்து குறிப்பிட்ட இடங்களில் தொடுவான். ஸோ இதுதான் பேட் டச்சுன்னு சொல்கிறது. ஸோ இது வந்து எங்கன்னா உதடுகள், மார்பு, அதாவது நெஞ்சு, செஸ்ட் ஏரியாஸ், அப்புறமா இந்த காலுக்கு இடையில ஆண்குறி, அப்புறம் பெண் உறுப்பு, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து தொடுறான் அப்படின்ற மாதிரி குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரிலாம் யாராவது உங்களை அங்கே தொட்டால் உடனே வந்து எங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைய மிரட்டி வச்சுருவாங்க. அதாவது நீ வீட்டில் போய் சொன்னீங்கன்னா உங்கள் அம்மாவை கொன்றுவோம், உங்கள் அப்பாவை கொன்றுவோம், இந்த மாதிரிலாம் பயமுறுத்துவாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சொன்னாலும் நீ எங்கிட்ட வந்து சொல்லணும், அப்போ தான் வந்து நாங்கள் வந்து தக்க நடவடிக்கை எடுத்து யாருனாலும் என்ன இது பண்ண முடியும் அப்படின்ற தைரியத்தை வந்து குழந்தைக்கு கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து பிளாக்மெயில் பண்ணி குழந்தைய வந்து ரொம்ப அப்யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப பி கேர்ஃபுல். அது வந்து நீங்கள் ஸ்கூலில் கூட நடக்கலாம். ஈவன் டீச்சர்ஸ், ஈவன் ஸ்கூல் நீங்கள் வண்டி ஆட்டோவில் அனுப்புகிறீங்களா, வேனில் அனுப்புகிறீங்களா, so those drivers and conductors can abuse the baby. So இந்த மாதிரி நிறைய நடக்குதுங்க. இது வந்து நம்மளுக்கு இது ஒரு இன்சிடென்ட் கிடையாது. இதுக்கு முன்னாடி நடக்கலன்றீங்களா? இல்லை, எக்கச்சக்கமாக நடந்துகிட்டே தான் இருக்குது. நான் டெய்லி நடக்குது. நமக்கு தெரிய வர்றது ஒன்று ரெண்டு இந்த மாதிரி நிறைய அஜிடேஷன் வர்றதுனால இது வந்து பெரிய லெவலில் தெரிய வருது. ஸோ நிறைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டு இது மன ரீதியாகவும் அவங்கள அவங்கள வந்து ரொம்ப பாதிக்கும். ஃப்யூச்சர் வரை, வருங்காலம் வரைக்கும் அவங்கள பாதிக்கும் இது. ஸோ தயவுசெய்து பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் யார் கூட அவங்கள விடுறீங்க, எந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருக்குது அதையும் கவனிங்க. நம்பாதீங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரவங்க யாரையுமே நம்பாதீங்க. You just have a doubtful eye on everybody. அப்போ தான் வந்து உங்கள் குழந்தைங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். முடிஞ்ச அளவு குழந்தைங்களை தனியாக வெளியே எங்கேயும் அனுப்பாதீங்க. இப்போ நம்ம இருக்கிற பீரியட் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா யாரையுமே நம்ப முடிய மாட்டேங்குது. எப்போ எந்த க்ரைம் நடக்கும்னே சொல்ல முடியல. ஸோ குழந்தைங்க வந்து வெரி வல்னரபிள், ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து டார்கெட் ஆயிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு உடல்லையும் வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது, மனதளவுலையும் அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்காது. பெரியவங்களே வந்து இந்த மாதிரி செக்ஷுவல் அப்யூஸ் ஆகும்போது பயந்துட்டு வெளியே சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குழந்தைங்களோட மன மனநிலையை யோசிச்சு பாருங்கள். ஸோ அவங்க வந்து ரொம்பவே ட்ராமடைஸ் ஆயிடுவாங்க, வெளியவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. உங்கள் குழந்தைக்கு வந்து நீங்கள் உட்காந்து பக்கத்தில் உட்காந்து அன்றைக்கி ஸ்கூலில் என்ன நடந்தது, நீ விளையாடும் போது என்ன நடந்தது எல்லாத்தையுமே நீங்கள் கேளுங்க. Just be a friend. Friend மாதிரி இருந்து அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ குழந்தைங்க வந்து அவங்களா வந்து சொல்லுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆஸ் அ பேரண்ட் எனக்குமே ஒரு எட்டு வயசு பையன் இருக்கான்.
நாலு மாதம் பையன் இருக்கான். ஸோ நான் வந்து என் பையனுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். குட் டச் பேட் டச் எல்லாமே நானும் என் ஒய்ஃபும் சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாதுகாப்புக்கு தான். அவங்களுக்கு தெரியணும் எது வந்து நம்ம தவிர்க்க வேண்டியது, எது வந்து ஓகே. அதுக்காக வந்து நம்ம அவங்கள வந்து எல்லாரையுமே சந்தேகப்பட்டு அவங்க அவங்களுக்கு வந்து அந்த சந்தேகப்படு அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்கக்கூடாது. அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து வெளியே போய் பழகவே தெரியாது. ஸோ அந்த அதுவும் தப்பு. நீங்கள் வந்து இந்த குட் டச் பேட் டச் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன மாதிரி இதெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்றதையும் நீங்கள் ஒரு கண்காணிப்பு பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படிப்பட்ட சர்க்கிள் வச்சுருக்காங்க, இது எல்லாமே நோட் பண்ணுங்கள். நிஜமாவே இது வந்து ஒரு பெரிய வருத்தத்துக்குள்ளான ஒரு விஷயங்க. பாவம் அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு ஹர்ட் இருக்கும். தயவு செய்து தமிழக அரசும் இந்த சட்டத்துறையும் சிவியராக ஆக்ஷன் எடுத்து ஏதாவது ரொம்ப சிவியராக பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அந்த பாப்பாக்காக வந்து போய் போராடிட்டு இருக்காங்க, சாலை மறியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஸோ அவங்க எல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? ஸோ அடுத்த ஒரு குழந்தைக்கு அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வீட்லேயுமே ஒரு குழந்தை இருக்கும். ஸோ அதெல்லாம் நினச்சி இப்படி ஆயிருந்தால் என்ன ஆயிருக்குமோ அப்படின்ற ஒரு பதட்டத்தில் தான் பண்ணுறாங்களே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம என்ன பண்ண முடியும், அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம். அடுத்து ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி ஆகாமல் பார்த்துக்கணும். அதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, உங்கள் சொந்தக்கார குழந்தைகள், இவங்களை எல்லாருக்கிட்டையுமே இந்த மாதிரி அப்யூஸ் பண்ணால் எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறதுன்றதை குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் கற்றுக் கொடுங்க. அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது எப்படின்னு சொல்லுங்கள். ஆண் குழந்தைகள்கிட்ட பெண் குழந்தைகள்கிட்டையும் பெண்கள்கிட்டையும் எப்படி ஒழுங்காக நடந்துக்கணுன்றதை கற்றுக் கொடுங்க. அது ரொம்பவே முக்கியம். ஏன்னா இது ரெண்டு பேருக்குமே நம்ம இது ரெண்டையுமே கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மிருகங்கள்லாம் எப்படி ஒரு இருக்காங்கன்னு எனக்கு தெரில. மக்கள்கிட்ட சிக்கியிருந்தானுங்கன்னா அடிச்சே கொண்டிருப்பானுங்க. ஏதோ தப்பிச்சிட்டானுங்க போலீஸ்கிட்ட மாட்டி. இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரில நெக்ஸ்ட்டு, பட்டு பார்ப்போம். என்னால் இந்த விஷயத்தை கடந்து போக முடியலங்க. அதனால தான் இந்த ஒரு வீடியோ வந்து சரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம், முடிஞ்ச அளவு வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுவோன்றதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி என்னோடய சேனலில் மெடிக்கல் வீடியோஸ் இதுதான் யூஸ்வலாக நான் போடுறது. I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படி வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம சமாளிக்கிறது, தப்பிக்கிறது அப்படின்றத. ஸோ முக்கியம், ரொம்ப முக்கியம், குழந்தைக்கு வந்து அவேர்னஸை க்ரியேட் பண்ணுங்கள். சும்மா வந்து வெளியே, ஏன்னா நம்ம வந்து இப்போ எல்லா விதமான என்வைரன்மெண்ட்டுக்கும் எக்ஸ்போஷருக்கு போகிறாங்க குழந்தைங்க. ஸோ நம்ம எல்லா நேரத்துலையும் நம்மளாலையும் பார்க்க முடியாது. ஸோ ரெண்டு பேரண்ட்ஸுமே ஒரு சில வீட்டில் வேலை செய்கிறவங்க செய்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வீட்டிலலாம் வந்து குழந்தைய வந்து வேறு ஒரு ஆள் தான் பார்த்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் அடுத்து என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுத்துக்கலாம்.
சாரி, வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு. நான் இதோட முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. இந்த வீடியோவை பயனுள்ளதாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன் நான். அவ்வளோதாங்க. Thank you.